மகமாரி மனசு வச்சா மண்ணெல்லாம் பொன்னாகும். ஆண்டவனை உன்னை நினைத்து அனைதினமும் கொண்டாடி வேண்டி நல்ல வரங்கள் எல்லாம் உன்னை நம்பி கேட்குறமே, வேதனையை தீர்த்திடுவா எங்க குல சாமி என்று.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, அங்கே இரு, அங்கே இரு. இல்ல, வராங்க சாமி, நீங்க அங்கே இருங்க. அங்கிருந்தா வந்திருக்காங்க சாமி, அங்க சொல்லிடுச்சு.
மகமாரி மனசு வச்சா
அந்த அங்க போயிட்டு வர சந்தோஷம்.
மண்ணெல்லாம் பொன்னாகும்.
எல்லாரும் கால் ஒரு பாவமெல்லாம் போட்டு எல்லாருக்கும் யாருக்கு ஒரு ஆள்
அம்மா கொஞ்சம் எடு.
மாய் மகமாரி அம்மா அடி மகமாரி
தீர்த்து தெரியாது, என்னென்ன குற்றங்க இருக்குது எல்லாம் போட்டோம். போ போ, ஃபர்ஸ்ட் அங்க போ. போ, அங்க சாமி
அம்மா மகமாரி மாரியம்மா மனமெல்லாம் நீதானம்மா. மகமாரி மாரியம்மா மனமெல்லாம் நீதானம்மா.
அங்க பிடி சாமியா, அங்க போய் நின்று பாரு.
மகமாரி மனசு வச்சா அந்த மண்ணெல்லாம் பொன்னாகும்.
அந்த ஆள் முடியல. நீ மாலை போட்டுறியா?
அந்த
ஆ
மாலை போடல.
மஞ்சளுக்கு சொந்தக்காரி அம்மா மரணாடி வந்தாள் அம்மா. அடி பூவாடக்காரியே பொன்னழகி அம்மா, பொட்டுக்கு சொந்தக்காரி நீதான் அம்மா. அம்மா ஆண்டவனை உன்னை நினைத்து நான் பாடவே அம்மா பம்பக்காரி உடக்காரி உமையவளே வாரும் அம்மா. அம்மா உன்னை தானே நான் அழைக்க ஓடி ஓடி வந்தேன் அம்மா. அம்மா பம்ப சத்தம் கேக்குதம்மா, அந்த பவனி வரும் வேலை அம்மா, அந்த உடுக்கு சத்தம் கேட்கும் முன்னே அந்த உமையவளே வந்தாள் அம்மா.
ஏய் தண்ணி தண்ணி மேல.
மகமாரி மனசு வச்சா அந்த மண்ணெல்லாம் பொன்னாகும்.
ரைனா நில்லு, அந்த இந்த லைனில் வந்து
அந்த மாறினா மழை பெய்யும், அம்மா தேவினா தேன் சொரகும், அம்மா கருமாரி ஒரு மாறி பூவாட பொன்னழகி நீதான். அடி கருமாரி ஒரு மாறி பூவாட கருமாரி அம்மா, புதூரு மாரி அம்மா, அம்மா பொன்னழகி வாராளம்மா.
சாமி பின்னாடி மறிக்கிறீங்க. இல்ல இல்ல
ஏய் புதூரு மாரி அம்மா, அம்மா பொன்னழகி வாராளம்மா.
அதிகமா பேசினே இருக்கிறீங்க. கொடக்கார கடைக்காரன் கம்முன்னு போய் போயிருங்க வேணா.
அந்த சமய போறான் மாரியம்மா, அம்மா சக்தி அம்மா நான் அழைக்க அம்மா மஞ்சளுக்கு சொந்தக்காரி அம்மா மக்களை நீ பாரு அம்மா, அந்த குங்குமத்தால் குடியிருக்கும் எங்க குலங்காக்கா சாமி அம்மா. அம்மா மாறி நான் அழைக்க வந்தேன் அம்மா. அம்மா மாறி மாறி போல மாரியம்மா, மாறி மாரியம்மா நீ மனம் போல வாராள்.
குழப்பிலுக்கு சொந்தக்காரி நீதான் அம்மா, தீர்க்க வந்தவளே நீதான் அம்மா. குழப்பிலுக்கு சொந்தக்காரி நீதான் அம்மா, தீர்க்க வந்தவளே நீதான் அம்மா.
சத்தினா வச்சுனா நீ வச்சுனா நீ கம்மன் படுத்தாமி, உன்னை சொல்லவே தேவையில்ல.
ஜட கொஞ்சி வர அழகு ஜட மார்பிழகி அம்மா அஞ்சு தலை நாகனம்மா, அம்மா கொஞ்சி விளையாடி வர.
ஆ அதுதான் வரணும்.
ஏழு தலை நாகனம்மா தாயை இருந்து விளையாடிடுமா. தலை நாகனம்மா வாரு அம்மா, பார்வதியே உன்னை நான் அழைக்க. அம்மா பத்து தலை நாகனம்மா வாரு அம்மா, அம்மா பார்வதியே உன்னை நான் அழைக்க. மார்பேல நாகனம்மா மேல புரண்டாட, அம்மா தோல் மேல நாகனம்மா கை மேல புரண்டாட. சாமியே சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா வந்தோமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா வாரோமப்பா. கட்டுங்கட்டு கட்டுங்கட்டு யாரே காண யாரே காண எப்ப போறோம் எப்ப போறோம். சாமி தந்தக தோம் தோம், சாமி தந்தக தோம் தோம், ஐயப்ப தந்தக தோம் தோம், ஐயப்ப தந்தக தோம் தோம். பகவானே பகவானே பகவதியே தேவியே தேவியே ஈஸ்வரன் பாதம் ஈஸ்வரன் பாதம். சாமியப்பா சரணம்மப்பா சரணம்மப்பா. பாலவசேகோ கற்பூர தீபம் கற்பூர தீபம் நெய்யவசேகம் நெய்யவசேகம் பாலவசேகம் பன்னீரசேகம். சாமியே சந்தனமோ சந்தனம் சந்தனமோ சந்தனம் சந்தனத்தான் பூசிக்கிட்டு குங்குமன்னா குங்குமம் குங்குமன்னா குங்குமம் குங்குமன்னா குங்குமம் குங்குமத்தான் வச்சுக்கிட்டு குங்குமத்தான் வச்சுக்கிட்டு கட்டுங்கட்டு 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 கல்லு முள்ளா கல்லு முள்ளா.
சரி தாத்தா கிட்ட போ.
எப்போ போறோம்? யாரே காண இந்த சாமியை கண்டா. சாமியே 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 சாமியப்பா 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 சாமியே ஐயப்பா, சாமியப்பா.